Hi, welcome to Poorani Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய தாய்மார்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கிறது, என் குழந்தைக்கு என்னால் பால் கொடுக்க முடியலை, எனக்கு கொ என் குழந்தைக்கு தேவையான அளவுக்கு என்கிட்ட பால் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனையை தான் இப்போ காமனாக எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டால் போதும்னு நினைக்கிறேன் மாம்ஸ்க்கான மேஜிக் குழம்பு இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், ஒரு சின்ன பவுலில் பூண்டு, பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளியை கரைச்சி ஆல்ரெடி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க எவ்வளோ நிறையா பூண்டு சேர்க்க முடியுமோ அவ்வளோ பூண்டையும் குழம்புல போ எண்ணெயில் போட்டு நல்லா லைட்டாக வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்கிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்து வெங்காயம் போட்டு வெங்காயத்தோடவும் நம்ம வதக்க வேண்டியது இருக்குது. பூண்டு லைட்டாக வதங்கின உடனே வெங்காயத்தும் வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, பூண்டு நிறையா சேர்த்துக்கோங்க, வெங்காயம் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் சேர்த்து ரெண்டையும் வதக்கி பூண்டு அப்படியே கோல்டன் ப்ரௌனிஷாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு இப்போ நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. எப்படி வதக்கணுன்னா நல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த குழம்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு பால் நல்லா கொடுக்கணும், பால் கட்டிக்கிச்சின்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு நம்ம உடம்பு நம்மளுக்கு நம்மளால் நம்ம குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த குழம்பு அவ்வளோ அற்புதமாக பால் நிறைய சுரந்து நம்ம குழந்தைக்கு கொடுக்கும். இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, சில பேர் பம்ப் பண்ணி பால் கொடுக்குறாங்க. பம்ப் பண்ணி பால் கொடுக்கும்போது ஒரு காவாசி பாலாட்டம் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு பம்ப் பண்ணி கொடுங்க. ஒட்டை கறந்து கொடுத்துறாதீங்க. ஏன்னா ஒட்டை கறந்து கொடுத்தா நம்மளுக்கு நெஞ்செல்லாம் வலிக்கும். இப்போ தக்காளி தக்காளி நல்லா வதங்கின உடனே அதில் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல மசால் பொடி, அதையும் போட்டு கொஞ்சோண்டு உரப்புக்கு வத்தப்பொடியும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இதில் வேணும்னா நம்ம பேறு காலத்தில் மருந்து சாப்பிட்ருப்போம்ல, அந்த பவுட்ரையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது எப்போ வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட சாப்பிட நம்ம உடம்புக்கு பலம்தான் தவிர வேறு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு முடி நல்லா கிரேவி பதத்துக்கு சுண்டி வந்த உடனே அதை நம்ம சாதத்து இல்லை தோசை, இட்லி அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ரெண்டு நாள் தான் ஸ்டோர் பண்ணணும். சோம்பேறித்தனமாக இருந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணிடாதீங்க. Okay okay see you next video. Bye.